இன்றைய சமூக ஊடகம் சோஷியல் மீடியா என்பது நம்ம பார்க்கலாங்க, ஒரு மறைமுக விக்கிரகமாக மாறி இருக்கு. அந்த காலத்து சிலையை வணங்கினாங்க, இன்னைக்கு சோஷியல் மீடியா வணங்கக்கூடியவங்க பலர் இருக்கிறாங்க. பலர் அதில் நேரத்தை வீணாக்குறது, அதனை மகிழ்ச்சி, புகழ், நிம்மதி தரக்கூடிய இடம் என கருதுறாங்க. அல்லாவே மறந்து விடுறாங்க. ஸோ வந்து குரான் சுன்னால இதற்கான மறுப்பு இருக்குங்க. அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஹும் அனில் லகுவி முஅரிதூன். அவர்கள் என்ன செய்வாங்க? பயனற்ற பேச்சிலிருந்து விலகி விடுவார்கள். சூரத்துல் மூமினீன்ல நம்ம பார்க்கலாம். சமூக ஊடகங்களில் பெரும்பாலும் தேவையில்லாத பேச்சு, பெரும்பாலும் பயனற்ற வெறும் சிரிப்புக்கான கிசு கிசு நிறைந்த விஷயங்கள் தான் உள்ளது. உண்மையான மூமினின் குணம் என்பது இதை தவிர்ந்து விட்டு வாழ்வதாகும். தேவைக்கு மட்டும் உபயோகப்படுத்திக்கணும், நேரத்தை வீணடிக்காதீர்கள்னு அல்லாஹ் சொல்கிறான் இல்லைங்களா? அப்போ அசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா என்று அல்லாஹ் கேட்குறான். நாங்கள் உங்களை வந்து வீணாக படைச்சோன்னு நினைக்கிறீங்களா? வாய் அன்னக்கும் இலைனா அல்லா துர்ஜவுன், நிச்சயம் நீங்கள் எங்களிடம் திரும்ப போகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ச சமூக ஊடகங்களில் ஸ்க்ரோல் பண்ண சொன்னால் பல கிலோமீட்டர் ஸ்க்ரோல் பண்ணி வச்சுருவாங்க வருஷ கணக்கில். ஸ்க்ரோலிங் செய்தே நேரத்தை வீணடிச்சுவாங்க ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டான்னு சொல்லி. ஸோ அல்லாவின் படைப்புடைய நோக்கத்துக்கு முரண்படக்கூடிய விஷயமாக இது இருக்கிறது. ஸோ வந்து அஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா, அல்லாவுடன் சேர்த்து வேறு யாரையும் நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க, அழைக்காதீங்க என்று அல்லாஹ் சொல்கிறான். சிலர் வந்து புகழ், லைக்ஸு, ஃபாலோவர்ஸு இதை பெறுவதிலேயே வாழ்க்கையுடைய இலக்காக வச்சு செயல்படுறாங்க. அதை ஒரு விக்கிரகமாக ஆக்கிவிட்டார்கள். மேலும் நேரத்தை நம்ம பயனுள்ளதாக கழிக்க வேண்டும் என்று எவ்வளோ ஹதீஸ்கள் வந்திருக்கு, நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? திருமிதியில கூட நம்ம ஹதீஸ்கள்லாம் பார்க்கலாம். உன்னுடைய அறிவை எப்படி பயன்படுத்தின, உன்னுடைய செல்வத்தை எப்படி பயன்படுத்தின, உன்னுடைய நேரத்தை எப்படி பயன்படுத்தின, இது எல்லாமே அல்லாஹ் கேட்பான் என்று நம்ம ஹதீஸ்களில் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? எல்லாத்துக்கும் பதில் சொல்லாமல் நம்முடைய கால்கள் நகராது. ஸோ சமூக ஊடகத்தில் நேரத்தை அழிக்கக்கூடியது, உடலை சோர்வுபடுத்தக்கூடியது, இதற்கெல்லாம் மனுஷன் மறுமையில பதில் சொல்லி ஆக வேண்டும். தன்னுடைய ஹெல்த்தை பாதிக்கிறான். அவ்வளோ நேரங்கள் ஃபோனை கையில் வச்சிருந்தா எவ்வளோ ஹெல்த்து நர்வ்ஸ் பாதிக்கும் என்று தெரியும். அல்லாஹ் கொடுத்த இந்த உடம்பை வீணாக்குகிறான். சமூக ஊடகத்தில் பெரும்பாலும் மனுஷனுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்கள் தான் வருது இல்லைங்களா? ஒரு முஸ்லீம் இஸ்லாம் ஒரு முஸ்லீமுடைய இஸ்லாம் நன்றாக இருப்பதற்கான அடையாளம் என்னது? அவனுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை அவன் விட்டு விடுவது. திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கலாம். ஸோ அல்லாவை மறந்து விளையாட்டுல மூழ்கி போய் கிடக்குறாங்க. குறிப்பாக நம்மளுடைய இளைஞர் சமுதாயம் தான் பார்த்தா வயசானவங்களும் அப்படிதான் இருக்கிறாங்க. ஸோ உண்மையான வழிபாடு அல்லாவுக்கு தான். நபிஸ்லாஸ்லம் சொன்னாங்க, தீனாருடைய அடிமையாக திர்ஹமுடைய அடிமையாக நீங்க இருக்காதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்றைய காலத்துல இதை தீய சமூக ஊடகத்தின் அடிமைகளாக பலர் இருக்கிறாங்க இல்லைங்களா? லைக்ஸு, ஃபாலோவர்ஸு, ஃபேம்ஸு, சப்ஸ்கிரைபர்ஸு ஆகியவற்றை புதிய விக்கிரகங்களாக ஆக்கி அதை வழிபட்டு கொண்டு அதன் பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்க்கையுடைய இலக்கை அதுவாக மாற்றிவிட்டார்கள். ஸோ சமூக ஊடகம் என்பது ஒரு கருவி மட்டும்தான், ஒரு டூல் தான். அது இலக்கு கிடையாது, காயா கிடையாது.
ஸோ அதை அவங்க இலக்காக மாற்றிவிடக்கூடாது. அதை கொண்டு பலனுள்ள விஷயங்கள் செய்யலாம். அதை வழிபாடு போல ம மதிப்பது வந்து சில நேரங்களில் ஷிர்காக கூட ஆகிவிடும், ஷிர்குல் அஸ்பாபாக கூட மாறிவிடும். டைமை வேஸ்ட் பண்ணுறது, இபாதத்துகளை புறக்கணிப்பது, சலாவை புறக்கணிப்பது, அடுத்து திக்ர் செய்யாமல் இருப்பது, மேலும் வந்து புகழை விரும்புவது, ஹராமான கண்டென்ட் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு இருப்பது, புறம் பேசுவது, அவதூறு பேசுவது, ஃபாஹிஷாவான விஷயங்களில் ஈடுபடுவது, மேலும் அதில் ஒரு அடிக்ஷனாக இருந்து இருப்பது, மேலும் பெருமை அடித்து கொண்டு சுற்றி கொண்டு இருப்பது, இது எல்லாமே அதனுடைய தீங்குகள். சோஷியல் மீடியாவில் மூழ்கி இருப்பவர்களுடைய, சோஷியல் மீடியா வர்ஷிப் பண்ணக்கூடியவங்களுடைய மிகப்பெரிய ஒரு நெகட்டிவ் என்று சொல்லலாம்.